எதிர்பாராத அந்த நேரத்தில் ஏற்பட்ட ஒரு எமோஷனால் நடந்த சம்பவமாகத்தான் இதை பார்க்கின்றோம். 28 யானைகள் 27 கோயிலிலே இருக்கின்றன. குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு அதே திருச்செந்தூர் திருக்கோயிலில் அவருடைய தகுதியின் அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் யானை அருகே போய் செல்ஃபி எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பதாகைகள் வந்து அறிவுறுத்தலாக பயணிகளுக்கு வந்து பக்தர்களுக்கு வழங்கப்படும்.
அன்றைய தினம் நடந்த சூழ்நிலையை பத்திரிகையாளர்கள் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அன்றைக்கு அந்த யானையை இடம் செல்ஃபி எடுக்க செல்லுகின்ற போது அந்த யானை அதற்கு அனுமதிக்கவில்லை. தொடர்ந்து அவர் முயற்சி செய்த போது இந்த விரும்பத்தகாத சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த சம்பவத்திற்கு பிறகு ஒரு 10 நிமிடங்களுக்குள்ளாகவே அந்த யானை மீண்டும் அந்த பாகனின் மீது வைத்திருந்த பாசத்தின் காரணமாக அவனை தட்டி தட்டி எழுப்புகின்றது. எதிர்பாராத அந்த நேரத்தில் ஏற்பட்ட ஒரு எமோஷனால் நடந்த சம்பவமாகத்தான் இதை பார்க்கின்றோம். அதன் பிறகு மீண்டும் யானையை குளியலுக்கு கொண்டு சென்ற பொழுது அந்த இடத்தில் யானை மீண்டும் ஆனந்தமாக அந்த குளியலிலே பங்கேற்கின்றது. ஆகவே வருங்காலங்களில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடைபெறாமல் இருக்க இறைவனையும் இயற்கையையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதற்குண்டான அத்தனை பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் நிச்சயமாக எடுப்போம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் 28 யானைகள் 27 கோயிலிலே இருக்கின்றன. இந்த 28 யானைகளுக்கும் குளியல் தொட்டியை ஏற்படுத்தி தந்த ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சிதான். 15 நாட்களுக்கு ஒரு முறை கால்நடை மருத்துவர் வந்து பரிசோதித்து அந்த யானையுடைய உடல் தன்மையை பொறுத்து, அந்த யானைக்கு இருக்கின்ற உபாதைகளை பொறுத்து அவைகளுக்கு உணவு கட்டுப்பாட்டையும் விதித்திருக்கின்றார்கள். அதேபோல் ஒரு சில யானைக்கு நடைபயிற்சி தேவை என்பதால் நடைபயிற்சிக்குண்டான சூழ்நிலையும் உருவாக்கி தந்திருக்கின்றோம். அந்த யானைகளையும் தெய்வத்திற்கு நிகராகத்தான் பேணி பாதுகாத்து வருகின்றோம். இந்த சம்பவத்தை பொறுத்தளவில் இது ஒரு துயரமான சம்பவம். இப்படி நடந்திருக்க கூடாது. முழுக்க இந்த சம்பவத்திற்கு இந்து சமய அறநிலையத்துறையும் தமிழ்நாடு அரசும் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் பதிவு செய்கிறது. அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு அதே திருச்செந்தூர் திருக்கோயிலில் அவருடைய தகுதியின் அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். அதையும் இந்த அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் நிறைவேற்றி தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அமைச்சர் பொன்முடி கூறும்போது வந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட கோயில்களில் வந்து வனத்துறை அனுமதியோட தான் யானைகள் வந்து ஒரு சில கோயில்கள் அனுமதி இல்லாமல் வச்சிருக்காங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்காரு. எல்லா கோயில்களையும் வனத்துறை அனுமதியோட தான் நம்ம வந்து யானைகளை பராமரிக்கிறோமா? யானைகளை
அதை சரிபார்க்க சொல்லியிருக்கின்றோம். அப்படி ஏதாவது திருக்கோயில் அனுமதி இல்லை என்றால் நிச்சயமாக அவர் கூறிய அறிவுரைப்படி அந்த அனுமதியை பெறுவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
சார், கடந்த ஆட்சி காலத்துல வந்து யானைகளுக்கான புத்துணர்வு நடந்தது கோயில் யானைகளுக்கெல்லாம் வந்து இந்த முறை ஏன் அந்த மாதிரி நடத்தல சார்?
இல்லை, கடந்த ஆட்சி காலத்தில் யானைக்கு குளியல் தொட்டி இல்லை.
15 நாட்களுக்கு ஒரு தடவை மருத்துவ சிகிச்சை இல்லை. ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே இருக்கின்ற யானையை காப்பதற்கு டென்மார்க்கிலே இருந்து மருத்துவர்களை கொண்டு வந்தோம். ஆகவே இந்த யானைகள் மீது கடந்த ஆட்சியை விட அதிக அக்கறை கொண்ட ஆட்சி இந்த ஆட்சி. மருத்துவ அறிவுரையின்படி எந்தெந்த யானைக்கெல்லாம் என்னென்ன பயிற்சிகள் தேவைப்படுகிறதோ, உணவு கட்டுப்பாடு எந்தெந்த யானைக்கு எப்படி தேவைப்படுதோ அதை அத்தனையும் அளிப்பதால் புத்துணர்ச்சி முகாமுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சார், இப்ப கோயில்கள்ல தமிழ்நாட்டுல ஒரு சில கோயில்கள்ல செல்போன் தடை இருக்கு, முழுவதுமா அமல்படுத்தப்படுமா இந்த முறை?
படிப்படியாக கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். முதலில் நம்முடைய நீதியரசர் மகாதேவன் அவர்களுடைய உத்தரவுப்படி திருச்செந்தூரிலே நடைமுறைப்படுத்தி மதுரை மீனாட்சி அம்மன், பழனி போன்ற திருக்கோயில்களில் இன்றைக்கு செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றன. படிப்படியாக திருக்கோயிலுக்குள்ளே செல்கின்ற பொழுது கைபேசியை கொண்டு செல்வதற்குண்டான தடை ஏற்படுத்துகின்ற பொழுது அந்த கைபேசியை வைத்து செல்வதற்குண்டான பாதுகாப்பு அம்சங்களையும் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே பாதுகாப்பு ஏற்பாடுகள் நிறைவுற்றவுடன் திருக்கோயிலில் கைபேசிகளை கொண்டு செல்வதற்குண்டான தடை அனைத்து கோயில்களிலும் படிப்படியாக செயல்படுத்துவதற்கு இந்து சமய அறநிலையத்துறை முயற்சி செய்யும்.
இந்த ஒரு சிலர் வீடியோ எடுக்கிறத வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம கபாலீஸ்வரர் கோயிலில் கூட ஒரு பர்தா போட்டு ஒருத்தவங்க வந்து வீடியோ எடுத்தாங்கிறத வந்து இந்து முன்னணியினர் வந்து அதை வந்து ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவங்க வந்து கோயிலில் வந்து வீடியோ எடுக்கிறதா ஒரு மாதிரியான ஒரு பரப்புரையை ஏற்படுத்திருந்தாங்க. அந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வரப்படுமா?
கண்டிப்பாக அனைத்து இது போன்ற திருக்கோயில்களில் மூன்றாவது கண் என்று போற்றப்படுகின்ற சிசிடிவி கேமராக்கள் அனைத்து திருக்கோயிலிலும் இருக்கின்றன.
பர்தா போட்டு வரக்கூடாது அந்த மாதிரி எதுவும்?
இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் உடனடியாக அது குறித்த நடவடிக்கை அந்தந்த திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர்கள், பொறுப்பிலே இருப்பவர்கள் அதற்குண்டான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றார்கள். எங்காவது ஏதாவது ஒரு சிறிய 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 பிரச்சனைகள் இப்படி ஏற்படாதா, அதை வைத்து இந்த ஆட்சி ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி என்று குளிர்காய நினைப்பவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்படி சிறு விஷயங்களையும் ஊதி பெரிதாக்க நினைப்பவர்கள் அவருடைய எண்ணங்களில் மண் விழுவதால் இதை பெரிய அளவிலே அவர்களே ஊடகங்களிலே கொண்டு சேர்க்கின்றார்கள். இது போன்ற செயல்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு கூடுதலாக பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. திருக்கோயிலுக்கு வருபவர்களை முழுவதுமாக பரிசோதிக்கின்ற அந்த சூழலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது போன்ற நிகழ்வுகள் வருங்காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்குண்டான அனைத்து வகையான முயற்சிகளை மேற்கொள்வோம். எங்களுக்கு இருக்கின்ற சந்தேகங்கள் எல்லாம் இதை ஒரு சில சங்கிகளே திட்டமிட்டு செய்கிறார்கள் என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது.